இப்போ முதலில் வாழ்வில் சோதனை ஏற்பட்டால் சிந்திக்க வேண்டியது இந்த சோதனை ஏன் வியாபாரத்தில் ஏற்பட்டாலும் சரி உறவுகள் பிரிந்தாலும் சரி வாழ்வில் என்ன சிரமம் ஏற்பட்டாலும் சரி ஒரு சின்ன விபத்து ஏற்பட்டாலும் சரி உங்களுடைய கால் சறுக்கிறாலும் சரி யோசிக்க வேண்டியது ஏன் இந்த சோதனை அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிய செல்லம் அவர்களுடைய வாழ்வின் மூலமாக எமக்கு கொடுத்த பாடம் உகதுடைய களம் உகதுடைய களத்தின் சோதனையின் அடிப்படை பாவங்கள் பாவங்கள்தான் சோதனைக்கு மூலதனமாக அவை இன்வெஸ்ட்மெண்ட்டே ஒரு சோதனைக்கு என்ன உங்களுக்கு சோதனை வரணும்னா இன்வெஸ்ட் பண்ணுங்க எதுல இன்வெஸ்ட் பண்ணுங்க பாவங்கள்ல பாவத்துல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட் என்ன சோதனைதான் சொல்லல்லாஹ் உழைக சொல்ல சொன்னாங்க யாக்கும் உங்களை எச்சரிக்கிறேன் எரிக்கக்கூடிய பாவங்களை விட்டு எரிக்கக்கூடிய பாவங்களை விட்டு எச்சரிக்க செய்கிறேன் எப்படி சில சமூகம் கட்டைகளை போடுவார்கள் கட்டைகளை போடுவார்கள் எரியக்கூடிய நெருப்பின் மீது வீசப்பட்ட கட்டைகள் எப்படி மாறும் தீ குழம்பாக தீயுடைய மூட்டமாக மாறிவிடும் அதுபோல் பாவங்களை குறித்து எச்சரிக்கை செய்கிறேன் ஒரு பாவம் செய்வாய் அது உன்னை அழிக்க வரும் இன்னொரு பாவம் செய்வாய் அதுவும் உன்னை அழிக்க வரும் அதே பாவத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறாய் என்றால் அவ்வளவுதான் உன்னை அது முழுவதுமாக அழித்து விடும் அல்லாஹுடைய குரானுடைய வசனம் சுரத்து சுமருடைய ஐம்பத்தி மூன்றாவது வசனம் சொல்லுகிறது குல்யா இபாதி அல்லதீன் அஸ்ராஃபு அல அன்ஃபுசிஹி லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ் இன்னல்லாஹ யக்ஃபிருத் துனூப ஜமீஅ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம் ஒரம்பு மீறி பாவம் செய்யக்கூடிய நடிகார்களே அல்லாஹுடைய அருளில் நம்பிக்கை இழக்காதீர்கள் அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுவான் ஏன் அவன் பாவங்களை மன்னிக்க கூடியவன் இறக்க குணமுடையவன் அல்லாஹுடைய அருளைப் பற்றி புரிந்தாயிற்று அதோடு அந்த வசனத்தை முடிக்காமல் அடுத்தடுத்து வசனங்களில் அல்லாஹ் என்ன சொல்ல வ மின் ஒரு பாவத்தை செய்கிறாய் பாவம் என்று உணர்கிறாய் அதை அல்லா மன்னிப்பானா என்ற கேள்வி வருகிறது அல்லாஹ் நிச்சயம் மன்னிப்பான் அருளில் கவலை இழுக்காது ஆனால் மன்னிப்பை தேடி விட்டதோடு மட்டுமல்லாமல் அல்லது மன்னிப்பை தேடி விட்டு அல்லாஹ் என்னை மன்னித்து விட்டார் என்றால் மீண்டும் அதே பாவத்தை தொடரக்கூடாது நீ வ ஆரம்பிக்கும் உன்னை நீ அல்லாவை நோக்கி திருப்பி விடு விடுமூலகு உன்னிடம் அவனிடத்திலே உன்னை உன்னை ஒப்படைத்து விடு கபுள் அதான் வேதனை உனக்கு வருவதற்கு முன்னால் ஏன் வேதனை வருது அந்த பாவத்தை செய்யற அல்லாவுடைய அருள் அல்லா மன்னிச்சிட்டானு சொன்னதுக்கு அப்புறமும் ஏன் வேதனை உர்னே செடிக்கறான் மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறம் அதே பாவத்தை நீ தொடர்ந்தேன்னு சொன்னா அல்லாவுடைய அருளை வேற மாதிரி நம்பிக்கை வச்சிருக்க நீ என்ன நம்பிக்கை வச்சிருக்க يا رب மன்னிச்சிடே இருப்பா மன்னிச்சுக்கிட்டே இருப்பா இந்த பாவத்தை நீ செஞ்சு மனம் திருந்தி விட்ட பாவத்தை மறுபடியும் செஞ்சேன்னு சொன்னா இறைவன் மன்னிக்க மாட்டானல்ல ஏச்சடிக்கிறான் மின் கபல் ஏச்சிய குமுல் அத அந்த பாவம் உனக்கு சோதனையாக வேதனையாக மாறி வரும்

அல்லாஹ் அந்த பாவங்களின் மூலமாக அந்த வேதனையை கொடுத்திருப்பான் மூன்று மனிதர்களை அல்லா சொல்கிறான் அதற்கு பிறகு அந்த வசனங்களை நான் விட்டேனே அல்லாவுடைய விஷயத்தில் இப்படி நடந்து கொண்டேனே கேலி செய்பவர்களில் பழிப்பவர்களில் அல்லாஹுடைய விஷயத்தில் பழிக்கக்கூடிய மனிதர்களில் ஒருவனாக நான் மாறிவிட்டேனே என்று ஒருவன் தன்னைத்தானே குறைபடுவான்

வாய்ப்பு வரும்போது அதை மறுத்து இன்னொரு வாய்ப்பு இன்னொரு வாய்ப்பு வந்தா பாத்துக்கலாம் இது வந்தா பாத்துக்கலாம் அப்படி நடந்தா பாத்துக்கலாம் அந்த நிலைமை வந்தா மாறிக்கலாம்னு சொல்லுவோம் இதுல மட்டும் வட்டிக்கு போய்ப்போம் வட்டி விட்டுருவோம் அடுத்த வரும்போது பாத்துக்கலாம்னு சொல்லுவான் அது கல்யாணம் வரைக்கும் தானே தப்பு செஞ்சுப்போம் கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க மனைவி தானே பாத்துக்கலாமா பொதுவா சொல்ல போனா எல்லாரும் சொல்லக்கூடிய காரணம் தானே இன்னைக்கு இப்ப அல்லாவுடைய மார்க்கத்தின்படி ஒரு பெண் ஒரு ஆணை விரும்பலாம் விரும்பலாம் எப்படி விரும்பலாம் ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கா சரி பிடிச்சிருக்கு அவங்க அப்பா அம்மாகிட்ட போய் பேசுங்க வழியை வச்சு கல்யாணம் முடிங்க அதுக்கப்புறம் வாழுங்க ஆனால் இன்னைக்கு வாழ்க்கைங்கிறது கல்யாணத்துக்கு முன்னாடியே வாழ்ந்துறாங்க கல்யாணத்துக்கு அப்புறம் அதை ஹலாலாக்குறாங்களா எப்படி ஹலால் ஆக்க முடியும் இப்ப வாய்ப்பை தவறாக பயன்படுத்துவார்கள் அல்லாஹ் கொடுக்கின்ற அனுமதியை வாய்ப்பு வரும்போது மாற்றி கொள்ளலாம் என்பார்கள் வாய்ப்பை தேடுவார்கள் இவர்களுக்கும் அல்லாஹ் சோதனையால் வேதனையை கொடுத்து விடுவான் இந்த மூன்று மனிதர்களை எல்லாம் தரம் பிரிக்கிறான் ஒருவர் தன்னைத்தானே பழித்து கொள்வார் இன்னொருவர் அல்லாஹை சாட்டி விடுவார் இன்னொருவர் வாய்ப்பைத் தேடி செல்வார் இந்த மூவரும் நஷ்டவாளிகள் தார் யார் அந்த நிமிடத்தில் அல்லாஹ் தங்களை ஒப்படைக்காதவர்களை தகிர பாவம் என்று தெரிந்த உடனேயே விடாதவர்களை தகிர அல்லாஹ்வுடைய வசனம் இருக்கிறது என்று சொன்ன மாத்திரத்திலேயே கட்டுப்படாதவர்களை தகிர இந்த மூவரும் நாளை மறுமையில் நஷ்டவாளிகளாக மாற்றப்படுவார்கள் அலிப்தாபி சாலிபிராவது அல்லாஹ் உரன் அவங்க இடத்தில் ஒரு மனிதர் வந்து கேட்டார் யாழி என்னால் இரவு வணக்கத்தில் ஈடுபட முடியவில்லை என்ன காரணம் அழியவகல் அந்த ரஜுனு அது கை எதற்கு நோக் நீ பாவங்களால் பிணைக்கப்பட்ட மனிதனாய் இருக்கிறேன் என்டாரு உன்னை கிடையாமல்லா என்னுடைய தொழுகையிலிருந்து தடுப்பது உன் பாவம் உன் உறக்கம் அல்ல உன்னை உறங்க வைப்பது அந்த பாவம் அஷ்ஷது அல்லாஹ இல்லாஹ இல்லல்லாஹ அஷாது அல்லு முகம்மது அரசு அல்லாஹ் என்று ஃபஜீருடைய அதானை உன் காதில் விழாமல் ஆக்குவது உன் உறக்கம் அல்ல உன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய பாவம் அல்லாஹ் எதுக்கீரில் நிம்மதியை அடைவிடாமல் விடாமல் தடுப்பது உன்னுடைய காது அல்ல உன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய பாவம் உலக வாழ்வில் எது நடந்தாலும் இறைவனிடம் இருந்து அது உன்னை தூரமாக்கினால் நீயாக தூரமாகவில்லை உன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய பாவம் அல்லாஹுடைய அருளை தடுக்கிறது விடுபடாத வரை இருந்து விடுபட முடியாது வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படுகிறதா வட்டி கலக்கிறதா என்று பார் அல்லா அனுமதிக்காத முறையில் வியாபாரம் செய்கிறாயா என்று பார் உறவில் விரிசல் ஏற்படுகிறதா அந்த உறவை அல்லா அனுமதித்த முறையில் வைத்திருக்கிறாயா என்று பார் கவலைகள் பிரச்சனைகள் குடும்ப வாழ்வு ஏற்படுக ஏற்படுகிறதா வாழ்கிறாயா என்று பார் உன் மனைவிக்கு நீ தூய்மையானவனாக உனக்கு தூய்மையானவனாக இருக்கிறாளா என்று பார் இப்ப சோதனைகள் வரும்போது யார் இப்படி தரம் பிரித்து ஆராய்கிறார்களோ இவர்களும் அல்லாஹுடத்தில் வெற்றி செய்யப்படுவார்கள் இந்த உலக வாழ்வு இது போல் கொண்டே இருக்கும் அப்படி நீ பாவத்தை செய்து கொண்டிருந்தாலும் அல்லாஹ் உன்னை மன்னிப்பான் விட்டுவிடு அல்லாஹ் அந்த சோதனையை நீக்கி விடுவான் அன்று முடிவடு அல்லா உனக்கு நீக்குவான் அன்று முடிவடு அல்லாஹ் உன்னை ஏற்றுக்கொள்வான் தொண்ணூத்தி ஒன்பது கொலை செய்த மனிதன் தான் திருந்த வேண்டும் என்பதற்காக ஒரு அறிஞனை கடைசியாக ஒரு மனிதனிடத்திலே கடைசியாக போகிறான் அவனும் அல்லாஹுடைய அருளில் நம்பிக்கை எழுக்க செய்கிறான் அவரையும் கொலை செய்கிறான் இப்ப நூறு பேரை கொலை செய்ததற்கு பிறகும் அவன் உள்ளத்தில் அல்லாவிடத்தில் செல்ல வேண்டும் என்ற ஆசை வருகிறது ஒரு இடத்திலே கேட்கிறான் அறிஞர் சொன்னார் இந்த ஊரில் இருந்து கிளம்பி நல்லவர்கள் வாழக்கூடிய ஊருக்கு செல் பாவத்தில் இருந்து விடுபட்டு முதலில் செல் போ அவர் முடிவெடுத்து போகக்கூடிய வழியிலேயே மரணமாகி விடுகிறார் அவர் அந்த இடத்துல போய் சேரல அவர் அந்த இடத்தை போய் சேரல முயற்சி பண்றார் போறதுக்கு போகக்கூடிய வழியில் மரணம் வருகிறது அவர் உண்மையில் அல்லாவுடைய அளவுகோளின்படி இயற்கையின் அளவுகோளின்படி பாவிகளுடைய ஊருக்கு தான் அருகாமையில் இருந்தார் ஆனால் அல்லா நல்லவர்களுடைய ஊருக்கு அவரை அருகாமையில் ஆக்கி நல்லவர்களின் உயிர்களை கைப்பற்றக்கூடிய மலக்குகளை கைப்பற்ற அல்ல அனுமதித்தது ஏன் அவர் நாடினார் முதலில் அதை செயல்படுத்துவதற்கு கொஞ்சம் நடந்து சென்றார் அப்ப வட்டியில் இருக்கிறாயா முடிவடு இனிமேல் செய்ய மாட்டேன் என்று முயற்சி செய் அல்ல உன்னை அந்த பாதைக்கு அழைத்து சொல்வார் ஒரு விஷயத்தில் ஒரு உறவு உனக்கு ஹராமாக இருக்கிறது அன்று விடு அல்லாஹ் உனக்கு அதை ஹலால் ஆக்குவாள் அல்லது உன் ஹராமே உன் ஹலாலை தடுத்து விடும் ஹராமே உன் ஹலாலை தடுத்து விடும் இப்போ இது எல்லா விஷயத்திலும் குறிப்பாக நம்ம இந்த உலகத்தில் பார்க்கக்கூடிய சோதனைகளை வச்சு சொல்றான் இது எல்லா விஷயத்திலையும் இதைத்தான் அல்லாஹ் ரபுல் அலமீன் நீதியாக வைத்திருப்பார்